இந்த புத்தகத்தில் கடைசியாக ஒரு படம், ஒரு சம்பவம் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, கலைஞர் அப்போ எதிர்கட்சி தலைவர், முதல்வர் கூட இல்லை, மிக முக்கியமாக அவர் அங்கேருந்து வெளியிலேருந்து அறிவாலயத்தை மற்ற வெளியில் எங்கேயோ போயிட்டு வந்தார். மாலையில் கோபாலபுரத்துக்கு அவர் வீட்டுக்கு வர்றார். வந்து மாலையில் வந்த உடனே வெளியிலெல்லாம் தோழர்கள் வந்து கொஞ்சம் பரபரப்போடு நிற்கிறாங்க கீழே. அங்கே நிற்கிறோன்னு எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி நாலு இந்த சம்பவம். அதாவது மிக முக்கியமாக எட்டு ஒம்பது, மிக முக்கியமாக எட்டு ஒம்பது இதே செப்டம்பரில் தான், அதுதான் மிக முக்கியம். அந்த எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு இப்போ கீழே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கலைஞர் வந்து இறங்கினார் காரில் இருந்து. இறங்கின உடனே கேட்குறாரு, என்ன அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்படின்னு பார்க்குறாங்க. ராமகோபாலன் உங்களுக்கு வந்து ஒரு புத்தகம் கொடுக்குறேன்னு ராமகோபாலன், இந்து முன்னணி ராமகோபாலன் இங்கே வர்றாரு, வந்து கொடுக்க போகிறேன்னு வந்திருக்காரு இங்கே. அவ்வளோதானே, வரட்டும், மேலே அனுப்புங்க. இன்னும் இவங்கெல்லாம் தடுத்து நிற்கிற மாதிரி கொடுக்காங்க. வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், மேலே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி மேலே போயிட்டார். உட்கார்ந்துருந்தார். அவரை அனுப்புங்க அப்படின்னார். ராமகோபாலன் ஒரு பெரிய கீதை, பகவத்கீதை புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்து நேராக அங்கே போனார். போய் உட்கார்ந்த உடனே, வாங்க வணக்கம், நலமாக இருக்கீங்களா? நல்லா. யார் போனாலும் பண்போடு கேட்கறது தான் பகுத்தறிவாதிகளுடைய ப அதுதான். உடனே உட்கார சொன்னார். என்ன எப்படி இருக்கீங்க கேட்டுட்டு, ஐயா உங்களுக்கு இப்போ ஏன்னா இந்த புத்தகம் இப்போ எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்கு, இதுக்கு மாற்றாக அவர் சொல்கிறாராம் கலைஞர்கிட்ட, அதுக்காக வேற மறைமுகமாக அதை எடுத்துக்கொண்டு இதை பகவத்கீதை உங்களுக்கு படிக்கிறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு எடுத்து சொல்கிறதுக்கு பகவத்கீதைன்னாரு. உடனே அங்கேருந்து வந்த உடனே கலைஞர், கொடுங்க கொடுங்க, ரொம்ப மகிழ்ச்சி, நான் எல்லா புத்தகத்தையும் படிப்பேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ட்டு, சரி நான் நிச்சயம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சார். அவர் டிராயரை திறந்தார். யாரும் எதிர்பார்க்கல, கலைஞர் இவர் தான் கலைஞர், நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் டிராயரை திறந்தார். திறந்த உடனே இந்த புத்தகம் ஒன்று எடுத்தார், வச்சிருக்கிறார் ரெடியாக. உடனே இந்த புத்தகம், இந்த கீதையின் மறுபாக அவர் சொல்கிறார் ராமகோபாலன்ட்ட, இந்த பாருங்க, இந்த வீரமணி இருக்காருங்க ஆசிரியர் வீரமணி, திராவிட கழகம் ஆசிரியர் வீரமணி வந்து இந்த கீதையின் மறுபக்கம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் நிறைய எழுதியிருக்கிறாரு, அதனால் சரியாக எழுதியிருக்கிறாரா தப்பாக எழுதியிருக்கிறாராங்கிறத நீங்கள் பார்த்து இதை படிச்சுட்டு எதாவது தப்பாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து தயவு செய்து சுட்டி காட்டுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகம் கொடுக்குறாரு. இந்த படத்தோடு இருக்குது பாருங்க, நாங்கள் எதை சொன்னாலும் ஆதாரத்தோடு சொல்கிறவங்க. ஆகவே இந்த படத்தோட அவர் ராமகோபாலன் எழுந்து வாங்குறார். இங்கே கலைஞர் இந்த புத்தகத்தை வாங்குறார், கொடுக்குறார் அப்படின்னு சொன்ன உடனே அன்னைக்கு போனவர் தான் இதுவரையில் இது வரைக்கும் எந்த மறுப்பும் வரல. இதுவரையில் பெரியார் கேட்ட கேள்விக்கு, அண்ணா கேட்ட கேள்விக்கு, கலைஞர் கேட்ட கேள்விக்கு, இன்றைக்கு நாங்கள் கேட்ட கேள்விக்கு எந்த கொம்பனும் பதில் சொன்னதில்லை. அவர்கள் கேட்ட கேள்விக்கு தான் நாங்கள் பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்கள் நல்லா நினைத்து பார்க்கணும். ஆகவே இதில் வந்து சொல்கிறா, மிக முக்கியமாக ஆத்மா மறுபிறவி, அந்த மறுபிறவி வந்து அப்படியே அவதாரம் எடுத்து அதுபடியே நீ அழகாக இருக்கியா அசிங்கமாக இருக்கியா உன் முடிவு பண்ண முடியாது, அது அவர் பண்ணிக்குவார். ரொம்ப மிக முக்கியமாக அப்படின்னு. இன்னைக்கு பகவானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு வந்தாச்சே. உங்க மருத்துவத்துறையில் வந்திருக்கிற வளர்ச்சி சாதாரணமாக வளர்ச்சியா? இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு விஷயம் சொல்கிறேன் நான் சுருக்கமாக. என்னன்னா, அவர் இல்லாமல் இருந்தால் நான் இன்னும் வேகமாக பேசுவேன். அவரை வச்சுக்கிட்டு பேசும்போது அவர் அமைச்சர், வெறும் சாதாரண மாவட்ட செயலாளர் இல்லை. ஆகவே நான் இருந்த கருத்து சொல்கிறேன். இப்போ எங்கே பார்த்தாலும் அரசாங்கம் நியாயமாக பாருங்கள், நீங்கள் அவங்கள விட்டுருங்க, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இப்போ எங்கே பார்த்தாலும் தாய்மார்களுக்கு தெரியும், மற்றவங்களாம் எங்கே பார்த்தாலும் கருத்தரிப்பு மையம், கருத்தரிப்பு மையம், கருத்தரிப்பு மையம் போட்டிருக்காங்க. ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? பிரம்மாவுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அதுதானே வேலை அர்த்தம். மிக முக்கியமாக இன்னைக்கு ஐயோ அவர் பார்த்து பிண்டம் பிடிச்சார் பிண்டம் பிடிச்சார் பிண்டம் பிடிச்சார்னா அப்படி இல்லை. நீங்கள் எங்கே வாங்க, வரலையா, சரி முடிச்சு போடுங்க. பெரியார் தான் சொன்னார், ஆணும் பெண்ணும் சேரணும்னு அவசியம் இல்லை. எதிர்காலத்தில் இனி வரும் உலகத்தில் டெஸ்ட் டியூப் பேபி, பரிசோதனை குழாய் குழந்தை வரும். அதுதான் அறிவியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றாந்தாய் சிற்றாதாய் இப்படி தான் சொல்லியிருந்தான். இப்போதான் வாடகை தாய் வந்திருக்கு. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அறிவியல் காலத்தை கொண்டு வந்து இப்போ போய் சின்ன பிள்ளைகளுக்கு அறிவியல் சொல்லி கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் உள்ளே போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்கே போய் பிறவி மறுபிறவின்னா என்ன அர்த்தம் கேட்டால் இதில் சித்தர் எழுதியிருக்காங்க. கேட்டார், எந்த சித்தர் எழுதியிருக்கிறாரு, என்ன படிச்சிங்க? ஆகவே தான் இந்த மோசடி பேர்வழிகளை அடையாளம் காட்டணும் மக்கள் மத்தியில். எங்களுடைய வேலை இருக்கு பாருங்க. அரசாங்கம் அவர்களுடைய கடமையை செய்வாங்க, சட்டம் அதனுடைய கடமையை செய்யட்டும். ஆனால் அதை விட ரொம்ப மிக முக்கியம் மிக முக்கியமாக மக்கள் மத்தியில் அதை எடுத்து சொல்லணும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த ஆத்மா எவ்வளவு பித்தலாட்டம்னா அது ஆத்மா சாகாது. ஏன்னா எதிரே அந்த கதைப்படி நான் அந்த கீதையினுடைய கதைப்படி, பாரதத்தின் கதைப்படி கிருஷ்ணன் தேர் ஓட்டிகிட்டு இருக்கார். எதிரே கௌரவர்கள், இங்கே பாண்டவர்கள் பக்கத்தில் நிற்கிறாங்க, எதிரே நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை. அப்போ அம்பு விடுன்னு சொல்லி அர்ஜுனனை பார்த்து சொல்கிறாரு, ஐயோ என்னுடைய உறவினர்கள் அவங்களெல்லாம் நீங்கள் சாகடிச்சுட்டா என்ன ஆகிறது அப்படின்னு கவலைப்படுறாரு. அதில் கூட கீதையை ரொம்ப பேர் எங்களை அடிக்க படித்தவங்க கிடையாது. எல்லா புராணத்தையும் நாங்கள் தான் படித்து தொலைச்சிருக்கோமே தவிர இவனுங்க படித்ததே கிடையாது. அதில் என்ன சொல்கிறா, நீ அவர்களையெல்லாம் போரை நீ தொடரணும், பகவான் கிருஷ்ணனுடைய அவதார ஆதாரத்தோடு சொல்ற ஸ்லோகங்களோட, வடமொழி ஸ்லோகங்களோடு இருக்கு. பெண்களை பாவயோனி, பெண்களும் சூத்திரர்களும் பாவயோனியிலிருந்து பிறந்தவர்கள் என்று கொச்சைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை தான் எடுத்து சொல்லும்போது அதில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்றாரு. ஏன் அவர்களை நீ எதிர்த்து போராடணும்னா அதுக்கு அர்ஜுனன் பதில் சொல்றார், இல்லை நான் எதிர்த்து அவர்களை அழிச்சிட்டா இந்த பெண்கள்லாம் விதவைகள் ஆயிடுவாங்க, ஆனால் அது ஜாதி கலப்பு ஏற்பட்டுரும், வேற ஜாதிக்காரர்கள்லாம் மறுபடியும் அவர்களுக்கு வாழ்வு கொடுப்பாங்க, ஜாதி கலப்பு ஏற்பட்டுரும், ஆகவே நான் செய்ய மாட்டேன். இல்லை இல்லை உன் கடமையை செய்யுன்னு அப்பதான் சொல்றார். ரொம்ப பேர் நம்ம ஆளுங்க படித்தவங்க இருக்கா பாருங்க, உள்ளேயே போக மாட்டாங்க. இந்த கீதையை படித்ததே இல்லை, படிக்காம கீதையில் பெரிய மோட்டிவேஷனல் ரொம்ப வேகமாக இருக்கு, உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொன்னார்னா எப்போ சொன்னார்கள் தெரியுமா? மிக முக்கியமா உன் கடமையை செய் அப்படின்னு சொன்னது இருக்கு பாருங்க. ஜாதியை காப்பாற்றுகிற உன்னுடைய கடமையை செய். இதுதான் ஜாதியை காப்பாற்றுகிற வருண தர்மத்தை காப்பாற்ற ஆதாரம் இருக்கு. யாராவது நான் புத்தகத்தை நான் கீதையிலிருந்து சொல்றேன், மறுப்பு சொல்லட்டும் யாராவது, மிக முக்கியமா. ஏனென்றால் நீ அவர்களை அழிக்க முடியாது, உடல் தான் சாகும், ஆத்மா சாக முடியாது. ஆத்மா உடனே உயிரோடு புறப்பட்டு வேற இடத்துல போகுது. அதனால் ஆத்மா அழிஞ்சாதான் நீ குற்றவாளியே தவிர, கொன்றதாக முடியே தவிர நீ உன்னால் யாரையும் கொல்ல முடியாது. புது தத்துவம். ஆகவே நீ சண்டை போடுன்னார். இதை தந்தை பெரியார் கேட்டார். மிக முக்கியமாக இந்த ஆத்மா சாகாதுன்னு வச்சா சரி, நாளைக்கு வக்கீல்கள்லாம் இங்கே இருக்காங்க, இந்த மதிவதனி இருக்காங்க, என்ன இருக்காங்க, அருள்மொழி இருக்காங்க, எழுத்தாப்புல வக்கீல் இருக்காரு, நிறைய வக்கீல்கள் இருக்காங்க, நிறைய இந்த கூட்டத்தில் வக்கீலுக்கு பஞ்சம் இல்லை. நாளைக்கு மர்டர் கேஸ் வருது முந்நூற்றி ரெண்டு வர்றப்போ நேராக அங்கேருந்து வந்து என்னுடைய குற்றவாளி, என்னுடைய கட்சிக்காரர் அவரை கொலை பண்ணார், ஆனால் அவரை சாகடிச்சார், அது உண்மைதான், ஆனால் நான் குற்றவாளி அல்ல. ஏன் ஏன் குற்றவாளி இல்லை அப்படின்னா, உண்மையாக ஒருவனை சாகடிக்க வேண்டுமானால் அவனுடைய ஆத்மாவை கொன்றால்தான் சாகடிக்கணும் என்று பகவான் கண்ணன், பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். நீதிபதிகளே பகவத்கீதையை தான் பிரமாணம் வச்சு கொண்டு எடுக்கிறாங்க சில நேரங்களில். ஆகவே நீங்களும் அப்படி தான் எடுத்திருக்கீங்க. நீங்கள் உறுதிமொழி எடுத்த பகவத்கீதை படியே நான் சொல்கிறேன். ஆகவே அவர்களை நான் சாக, அவர் செத்து போனார், ஆனால் நான் சாகிறதுக்கு குற்றவாளி இல்லை. ஏன்னு கேட்டால் ஆத்மா இறந்தால் தான் நான் குற்றவாளி, ஆத்மாவை என்னால் ஆக முடியாதுன்னா இது ரொம்ப இதுவரையில் இதுவரையில் எந்த வக்கீலும் இப்படி வாதம் பண்ணலை என்கிட்ட. நீங்கள் தான் சட்டத்துக்கு புது வியாக்கியானம் சொல்லியிருக்கீங்க, உடனே பாராட்டி அவரை விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு நீதிபதி சொல்லுவாரா, தீர்ப்பு எழுதுவாரா?
தீர்ப்பு எழுதுனா அவரை விடுதலை பண்ணிடுவாங்க மேலே மேலே இருக்கிறவங்க. ஆகவே அதை செய்ய மாட்டார். அதுக்கு பதிலாக பகுத்தறிவாளராக இருக்கிற ஒரு நீதிபதியாக இருந்தாருன்னா அவரும் தீர்ப்பு எழுதுவார். என்ன தீர்ப்பு எழுதுவார் தெரியுங்களா? அற்புதமான விஷயத்தை சொன்னார். யாரும் யாரையும் கொல்ல முடியாது. ஏன்னா ஆத்மாதான் இறந்தாதான் அது கொன்றதாக குற்றமாகும். ஆகவே ஆத்மாவை சாகடிக்க முடியாது. எனவே தான் உங்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கிறேன், நீங்களும் சாகடிக்க மாட்டீங்க, சும்மா கயிறில் அப்படி தொங்குவீங்க, ஆகவே தான் நீங்களும் சாக மாட்டீங்க, உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பகுத்தறிவாளர் தீர்ப்பு எழுதுவார். இந்த மாதிரி இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு பெரிய மோசடியை திட்டமிட்டு நாடு பூரா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சொன்ன வந்த நேரத்தில் ஒரு பெரியார் தான், ஒரு இயக்கம்தான், ஒரு சுயமரியாதை இயக்கம்தான் இந்த மக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாச்சு. அதே மாதிரி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதினார்கள். இந்த நாட்டில் ஆய்வாளர்கள் கேட்டார்கள், இன்றைக்கு அவ்வளவு பெரிய மோச கருத்தை பள்ளிக்கூடங்களில் கொண்டு வந்து உள்ள வைத்துக்கொண்டு ம பெண்களை கொச்சைப்படுத்தி ஜாதியை நியாயப்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு ஊனமுற்றோர் என்று அவர்களை இழிவுபடுத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்று திறனாளி என்பதை பற்றி சொன்னார். தீபக் அவர்கள் எவ்வளோ அழகாக சொன்னார். கலைஞர் செம்மொழி தமிழ் கொண்டு வந்த கலைஞர் அவர்கள் அது மட்டும் வைக்கல, முதல்ல அந்த குற்றமே மனப்பான்மை ஈடுபட்டு இருக்காது நம்ம ஆளுகளுக்கு. அதுக்கு முதல்ல திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னால் நாம பட்டியல் போட்டான் பாருங்க, ஜாதி பட்டியல். அதில் கிரிமினல் ட்ரைப்ஸ்ன்னு வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்த வார்த்தை இருந்தது. கிரிமினல் ட்ரைப்ஸ்னால் என்ன தெரியுங்களா? குற்ற பரம்பரை. இதே சொல்லுவான் குற்ற பரம்பரை. நான் என்னன்னா குற்ற பரம்பரை, குற்ற பரம்பரைன்னா தினம் இவன் குற்ற பரம்பரை, குற்ற பரம்பரைன்னா இதை விட கேவலமான ஒரு பொல்லு ஒரு மனிதனுக்கு உண்டா சொன்னார். ரத்னவேல் பாண்டியன் நீதிபதியாக இருந்தப்ப சொன்னார் மற்ற நீதிபதிட்ட, நாங்கள்லாம் அங்கே போய் தினம் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டு வரணும் அப்படியெல்லாம் வச்சுருந்தான் வெள்ளைக்காரன் காலத்தில். அதை எதிர்த்து தான் போராடின பிற்பாடு கூட பிறகு அந்த முறை ஒழிஞ்சது. ஆனால் அதுக்கு பிறகு என்ன பண்ணால் குற்ற பரம்பரை அப்படிங்கிற வார்த்தை இருந்தது. கலைஞர் ஆட்சிக்கு வந்து எப்படி இந்த ஊனமுற்றோருங்கிறத மாற்றுத்திறனாளி என்று மாற்றினார்களோ அது மாதிரி குற்ற பரம்பரைங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது இனிமே. அது அவர்களை கொச்சைப்படுத்துவது. ஆகவே தான் அவர்களை தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கும். ஆகவே இளைஞர்கள் மற்றவர்கள்லாம் படிக்கிறாங்க. இன்றைக்கி நாம் அவர்களையெல்லாம் மோற்றுவது தான் இது ஒழுக்கப்பட்ட அரசு என்று சொல்லிவிட்டு கடைசியாக அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை திருத்தம் பண்ணார், சீர்மரபினர். என்ன அழகான வார்த்தை பாருங்க, சீர்மரபினர். இதுதான் ஐயா இந்த திராவிட இயக்கம் என்ன செஞ்சுது? திராவிட இயக்கம் இதுதான் செஞ்சது. உனக்கு மானத்தை கொடுத்தது, உனக்கு உரிமையை கொடுத்தது, அறிவை கொடுத்தது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் ஒரு ஆட்சி, அந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே இன்றைக்கு குறுக்கு வழிகளிலே பல பேரை விட்டு நீங்கள் எல்லாம் செய்யலாம்னு நினைத்தா அதை ஒருபோதும் நாங்கள் வெறும் அரசு பார்த்து கொண்டிருக்க கூடாது, சட்டம் செய்ய வேண்டும் என்று பார்க்காதீர்கள். பெற்றோர்கள் கவலையோடு இருங்கள், உங்கள் பிள்ளைகளை பகுத்தறிவாளர்களாக்குங்கள். உங்களுடைய மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்ன மாதிரி அந்த மான உணர்ச்சி உண்டாக்குங்க. தந்தை பெரியார் வழி வந்த நம்முடைய அண்ணா கலைஞரை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டாங்க, நூற்றாண்டு விழா நாயகரை, இந்த மக்களுக்கு தெரியணும், உங்களை பற்றி ஒரே வரியில விமர்சனம் பண்ணுங்கன்னா மானமிகு சுயமரியாதைக்காரர், மானமிகு சுயமரியாதைக்காரன் தீர்ந்து போச்சே. இது மானமிகு சுயமரியாதைக்காரருடைய வழி வந்த ஆட்சியா இது? இதில் வந்து மிக முக்கியமாக எதை வேண்டுமானாலும் நாங்கள் பேசலாம் எங்கே சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் வியாபாரம் பண்ணால் இந்த மூட நம்பிக்கை வியாபாரம் செய்வதை அறவே அப்படிப்பட்ட முகவர்களை கண்டுபிடிந்து அவளுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லணும். பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடாது. பெண்களை கொச்சைப்படுத்துவதுதான் இது மாதிரி. பெண்களும் சூத்திரர்களும் பாவ யோனியிலிருந்து பிறந்தவர்கள் எழுதியிருக்கானே, இதுதானே மிக முக்கியம். ஆகவே தான் நண்பர்களே, ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற அரசியல் சட்ட பிரிவு இருக்கிறது. அறிவியல் மனப்பான்மை, மனித நேயம் மிக முக்கிய, ஹியூமனிசம், மனித நேயம், கேள்வி கேட்கிற மனப்பான்மை, சீர்திருத்தம், மாற்றம், இவைகளை உண்டாக்குவது என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதை செய்கிற தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய மிகுந்த பாராட்டுகள், நன்றி. அண்மையில் கூட நம்முடைய மருத்துவத்துறையில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, எங்கே பார்த்தாலும் சாதாரண மருந்து வாங்க முடியாத முதியோர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த முதியோர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அரசே அந்த மிகப்பெரிய அளவுக்கு தனித்தனியே குறைந்த விலையில் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து ஒரு திட்டத்தை நம்முடைய அமைச்சர் சொல்லி முதலமைச்சர் அறிவித்தார். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் மாற்று மிக பெரிய அளவிற்கு பார்மசிகள் தொடங்கி மருந்தகங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆகவே ஒவ்வொரு துறையிலும் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் வாய்ப்பை உண்டாக்குறது தான் இது மிகமே தவிர, வாய்ப்பு இருக்கிறவர்களையே வாய்ப்பு இல்லாதவர்களாக ஆக்குவது என்ற பிரச்சாரம் செய்தால் அதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று சொல்லி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த உங்களுக்கு நன்றி கூறி, நம்முடைய அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் சில கருத்துக்களை சொல்வார்கள், சில வார்த்தைகள் வேண்டாமா? சரி, அவர்கள் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. ஆகவே தான் தோழர்கள் வெறும் ஆட்சி செய்யும் என்று நினைக்காதீர்கள். ஆட்சிக்கு ஒரு எல்லை உண்டு அவர்கள். ஆனால் அந்த கருத்தை நம்ம உண்டாக்கணும். If public opinion marches forward, law comes limping behind என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதாவது பொதுஜன கருத்தை உருவாக்கணும், பிறகு சட்டம் தானே வரும். சுயமரியாதை திருமணத்துக்கு சட்டம் வந்து இன்னைக்கு அண்ணா நிறைவேற்றினார்னு சொன்னால், ஏற்கனவே பெரியார் பல ஆண்டு காலம் அதை நடைமுறைப்படுத்தினார். அப்போ அதில் சங்கடங்களே இல்லை. ஆகவே தான் இந்த இரண்டு குரல்களும் இணைந்து இந்த பணியை செய்யணும். குறுகிய காலத்தில் சொன்ன உடனே இவ்வளவு சிறப்பாக வந்து ஏற்பாடு செய்த தோழர்களுக்கு ஊடகத் தோழர்களுக்கு, ஒத்துழைத்த காவல்துறையினருக்கு, சிறப்பாக இவர்களுக்கெல்லாம் வழிகாட்டிய வந்து வந்து சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு, இயக்க தோழர்களுக்கு, அனைத்து கட்சி தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. வாழ்க பெரியார், வீழ்க மூட நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.